அப்போ வந்து Udhyanidhi அவர்கள் வந்து ரொம்ப சீரியஸாக வந்தோன்னே, ஆஹா நம்மளுடைய துணை முதலமைச்சர் நமக்காக துபாய் பயணத்தையே ரத்து பண்ணிட்டு வந்துட்டாருன்னா வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு நெக்ஸ்ட் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அப்போ இதில் என்ன, அப்போ இது நடிப்புன்னு தெரியலையா? இதை பற்றி நாங்கள் வலைதளத்திலேயோ பொதுத்தொழிலையோ கேள்வி வச்சு எங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்களா? 24 பேரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க? இந்த அரச உடன் இதில் பாருங்கள் என்னென்ன சந்தேகம் நான் முன்னாடி சொன்ன பாருங்கள். ஆம்புலன்ஸ் சந்தேகம், லைட் ஆஃப் பண்ணது, அந்த பேனர்ஸ் கட்டினது, பேனர் கட்டின இடத்துல எல்லாம் கயிறு கட்டியிருக்காங்க. அது வந்து Vijay வரத்துக்கு மேலே அந்த கயிறு இல்லை. அப்போ ஒருத்தன் தெரிச்சு ஓடுறப்ப அந்த கயிறை தாண்டி எப்படிங்க ஓட முடியும்? அவசர அவசரமாக தனிநபர் ஆணையம் அருணா ஜெகதீசன் குழுவை எதுக்கு அமைச்சிங்க? ஏற்கனவே அவங்க அருணா ஜெகதீசன் கொடுத்த அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் 13 பேர் இறந்தாங்களே, அவங்களுக்கு தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது நிறைவேற்று அந்த அரசாங்கம் நிறைவேற்றல. இன்னும் கேட்டால் 2-3 பேர் பதவி உயர்வு கொடுத்தாங்க. அந்த ஆணையம் கொடுத்த அந்த அறிக்கையை நீங்கள் நிறைவேற்றாமல் மறுபடியும் அவங்களுக்கே எதுக்கு அந்த ஆணையத்துக்கு கொடுக்குறீங்கன்னு ஒரு கேள்வி எழுது. ஆணையத்தை அவசர அவசரமாக கொடுத்த காரணம் என்னென்னா, போலீஸ் துறை இப்போ நான் கேட்டேன் பாருங்க கேள்வி, 2000 பேர் நீ ஏன் இப்போ அனுப்பிச்சிங்க, முன்னாடியே அனுப்பல கேள்வி கேட்குறாங்களே. அங்கே ட்ரோனை வச்சு ட்ரோன் ஷாட் எடுத்து நீங்கள் ஏன் கண்ட்ரோல் பண்ணல? 10,000 பேர் வரப்ப நீ 10,001 வந்துட்டாங்க, எனக்கு இது சம்மந்தம் இல்லை, 11 நிபந்தனைகளை மீறிட்டாங்க, இந்த கூட்டத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அவங்களே தான் அவங்கள பார்த்துக்கணும்னு சொல்ல வருது அந்த அரசாங்கம். கேள்வி கேட்பல. 11 நிபந்தனைகளை நிமிச்சிங்க வரவேற்கிறோம். 10,000 பேர் அவன் சொன்னான், 10,000 ஒருத்தர் வந்துட்டானா 10,001 ஒருத்தர் எக்ஸ்ட்ரா வந்துட்டான், இனிமேல் நாங்கள் பாதுகாக்க மாட்டோம் இந்த அரசாங்கம் சொல்லுமா? அங்கே நிற்கிறவர் உங்களை பொறுத்தவரை தான் தவெக தொண்டர்கள், எங்களை பொறுத்தவரை உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம தமிழ் குடிகள்ங்க, நம்ம உறவுகள்ங்க, நம்ம மண்ணை சேர்ந்தவங்க. நீங்கள் ஓட்டு போடுறனாலும் போடுறனாலும் உங்களுடைய மக்கள்ங்க அவங்க. அந்த மக்கள் தவறு செஞ்சால் நீங்கள் பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடமை உங்களுக்கு இருக்குங்க. அதுதான் இந்த ரோட்டில் கிரிக்கெட் விளையாடுறது முதல் சொன்னேன், உன்னை மீறி செய்கிறான் ஒரு குழந்தை மீறி நீ சொல்கிறத கேட்காம செய்யணும், அவன் இடிச்சு விட்டு போயிடுவே நீ.